உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், விநாயகர் ஒரு கொம்பு, 2 காதுகள், 3 கண்கள், 4 தோள்கள், 5 கைகள், 6 எழுத்துக்களை உடையவர். அன்பர்கள் சிந்தித்து தியானம் செய்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/7/2024, கிழமை சனிக்கிழமை. திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் விழா தொடக்கம் சங்கரன் கோவில் கோமதி அம்மன் பவனி. ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு மாலையிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி சப்தமி மதியம் 2:13 வரை, அதற்கு பிறகு அஷ்டமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் மாலை 6:53 வரை, அதற்கு பிறகு சித்திரை. யோகம் மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம் ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது இன்றைய ஜோதிட சிறு குறிப்பிலே நாம் எடுத்துக்கொண்ட குறிப்புகள் என்னவென்றால், லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், இப்பொழுது மூன்றாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற சகோதரம் என்று அழைக்கப்படுகின்ற தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற சிறு பயணங்களை குறிக்கின்ற காது என்ற கருவியை குறிக்கின்ற அந்த மூன்றாவது பாவம் ஜோதிடத்திலே மறைவு ஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. அதனுடைய முக்கியத்துவம் மேலே அங்கே அமர்ந்திருந்த ராசிகளுடைய தாக்கங்கள் என்ன, அதனுடைய பலாபலன் என்ன என்பதை இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். செவ்வாய் மூன்றாவது பாவத்திலே இருக்க சகோதர தோஷம் உண்டா. செவ்வாய் 11இல் இருக்க மூத்த சகோதரம் உண்டு. செவ்வாய் என்றால் சகோதரகாரகன், தைரியக்காரகன், வீரியக்காரகன், இரத்தகாரகன் என்றெல்லாம் அவருடைய காரகத்துவம் கூறுகிறது. மூன்றாம் அதிபர் என்று சொல்லப்பட்ட லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற மூன்றாவது இடத்திற்கு உரியவர். நான்காம் அதிபர் செவ்வாய் கூடி மூன்றில் இருக்க உடன் பிறந்தவர்களிடம் இருந்து சொத்து கிடைக்க பெறுவி. மூன்றாம் அதிபரோடு செவ்வாய் கூடி மூன்றில் இருக்க சகோதரர்களால் லாபம் கிடைக்கும். செவ்வாய் 6, 8, 12 இருக்க சகோதரர்களுக்கு தீங்கு ஏற்படும். செவ்வாய் சனி ராகு குரு கூடி ஆறில் இருக்க உங்கள் சகோதரர்களால் நாசமடைவீர்கள். மூன்றாம் அதிபர் பலமுடன் நின்று குரு பார்வையை பெற்றார். அதிர்ஷ்டமுள்ள சகோதரர்கள் அமைந்து இருப்பார்கள். மூன்றாம் அதிபர் பாவிகளோடு கூடி ராகு 11இல் இருக்க சகோதர உறவு பாதிக்கப்பட்டு இருக்கும். மூன்றாம் அதிபர் 6, 8, 12 இருக்க பலமின்றி இருக்க சகோதர சகோதரிகளால் நன்மை அடைய முடியாது. சனி மூன்றாவது வீட்டிலே நின்று செவ்வாயால் பார்க்கப்பட்டால் உடன் பிறந்தவர்களுக்கு தோஷம் உண்டாகும். மூன்றாம் அதிபர் ஆறில் இருக்க கெட்டு இருந்தாலும் காதில் பிரச்சனை வரும். மூன்றாம் இடமும் அதன் அதிபரும் பலமாய் இருந்தால் சங்கீதம் நன்றாக வரும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்க சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள் அல்லது தோஷம் உண்டாகும்.
மூன்றாம் அதிபர் பலமுடன் இருக்க தைரியமாகவும் ஆண்மை உள்ளவராகவும் இந்த ஜாதகர் இருப்பீர். லக்னத்துக்கு மூன்றாவது வீடு ஆண் ராசி அல்லது பெண் ராசி நின்று இருக்க, ஆண் ராசி என்றால் சகோதரர், பெண் ராசி என்றால் சகோதரி பிறப்பார். இவ்விதமாக மூன்றாவது இடத்தை பற்றி ஜோதிட சிறுகுறிப்பு மிக அழகாக உங்களுக்கு வழிகாட்டி விளக்கி ஜோதிட சாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்து உங்களுக்கு குறிப்புகளை கொடுத்து வழி நடத்தி உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கின்ற வல்லமையும் பிறருடைய ஜாதகத்தை பார்க்கின்ற வல்லமையும் ஊரங்கே கொடுத்து ஜோதிட அறிவையும் தெரிந்து கொண்டு பிறரை வழி நடத்துகின்ற அளவிற்கு வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரம் உதவி செய்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், ரிஷபத்தில் செவ்வாய் கோட்டீஸ்வரராக ஆக போகும் 6 ராசிகள். நவ கிரகங்களின் தளபதியாய் செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். செவ்வாய் வலிமை, தைரியம், சக்தி, வீரியம், தன்னம்பிக்கை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறார். ஜூலை மாதம் 12ஆம் தேதி ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்யும் செவ்வாய் வரும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை அங்கேயே வசிக்க உள்ளார். செவ்வாயின் இந்த சஞ்சாரத்தால் குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்கு நிதி நிலை உயரப் போகிறது. முதலிலே mesham. நிதி நிலை முன்பை விட அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். நிலம் வாகனம் வாங்கும் வாய்ப்பு அதிகமாய் உள்ளது. தொழில் வியாபாரம் லாபமாய் அமையும். உத்தியோகத்தில் வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு கூடும். அடுத்தது ரிஷபராசி. வாழ்க்கையிலே பல போராட்டங்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் நிதி விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வருமானம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணமும் விட்டு சென்ற பணமும் வீடு வந்து சேரும். வங்கி இருப்பு நன்றாக வளரும். அடுத்தது kadagam. சொத்து தகராறுகள் சுமூகமாய் முடியும். கடின முயற்சியால் வரவேண்டிய பணம் வீடு வந்து சேரும். உத்தியோகத்தில் சம்பளம் உயரும்.
திடீர் பண ஆதாயம் கிடைக்கும். simmam. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வேலையிலே முக்கியத்துவமும் செல்வாக்கையும் அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். வேலை இல்லாதவர்களுக்கு பெரிய சம்பளத்துடன் நல்ல சலுகையுடன் வேலை கிடைக்கும். கூடுதல் வருமான முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். அடுத்தது viruchagam. எந்த துறையிலும் அமைதியற்ற சூழ்நிலையே இருக்கும். ஆனாலும் நிதி விஷயத்திலே பல வழிகளில் இருந்து வருமானம் வரும். சொத்து தகராறு சாதகமாய் முடியும். அடுத்தது makaram. தொழில் வேலைகளில் உள்ள பொறுப்புகளின் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் சம்பள உயர்வு, கூடுதல் வருமானம் கிடைக்கும். நிதி நிலைமை மிகவும் மேம்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன், அதனுடன் ஜோதிட சிறு குறிப்பு என்ற ஒரு பகுதியை கொடுத்து ஜோதிடத்தின் சூட்சமத்தையும் ரகசியத்தையும் கற்பித்து அதனுடைய பலாபலன்களை எப்படி சொல்லலாம் என்ற முறையை உங்களுக்கு கூறி ஜோதிட சாஸ்திரத்தை கற்கும்படி செய்து அதனால் பிறருக்கும் உங்களுக்கும் நலன் சேர்க்கும் விதத்திலே இந்த பகுதி இதனோடு அமைக்கப்பட்டது. இதுவரையில் சொன்ன கோச்சார பலன்கள் பொதுவானதுதான். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள்.
உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலைத்து. உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரி. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரி. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும்.
நீண்ட நாட்களான தள்ளி போன காரியங்கள் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தை உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள் என்பதால் கவனம் தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள்.
நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். நீண்ட நாட்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனை மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாகவும் இருக்க வேண்டும், மௌனியாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது மொத்த கவனமும் அந்த வாகனத்தை செலுத்துவதில் இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. அனுமன் சாலிசா என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் சுந்தரகாண்டம் என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் பாராயணம் செய்து கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை போக்கிக் கொள்ளலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.